கடவுளை நீங்கள் பார்க்கறதுனா தனியாக தான் பார்த்தாகணும். ஆனால் கொண்டாடணும்னா திருவிழா ஒன்றா தான் கொண்டாடணும். ஸோ பெரியார் ரிஜெக்ஷன் அப்ரோச்சில் போகிறாரு, இவர் அடாப்டேஷன் அப்ரோச்சில் போகிறாரு.
ஆனால் குலதெய்வ வழிபாடு இருக்கிற வரை ஜாதி ஒழியவே ஒழியாதுன்னு இன்னொரு குண்டு போடுறாரு. அது உண்மைதானே?
ஸோ தனி மனித நாத்திகன் ஆகிறதும் ஒரு சமுதாயத்தை நாத்திகமாக மாற்ற முயற்சிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா உலகத்தில் ஒரு மனிதனும் கூட
suki sivam நாத்திகரா ஆத்திகரா? ஆத்திகர். ரெண்டாவது மறுபிறவியில் வந்து எனக்கு ஈடுபாடு உண்டுங்கிறார்.
suki sivam சமயம் சார்ந்த விஷயத்துல சரியாகவும் சமூகம் சார்ந்த விஷயத்துல தவறான புரிதலோடும் போயிட்டு இருக்காருன்னு என்னோட கருத்து. Economic development is ultimate solution for all communities. நீங்கள் அதை பண்ணாமல் சான்ஸ்கிரிட்ல இருக்கிற டச் பண்ணுறதுக்கு நீங்கள் எங்கேயா பெர்மிஷன் கேட்கணும். தமிழில் இருக்கிற டச் பண்ணுற யார்கிட்ட பெர்மிஷன் கேட்குறீங்க? ஆகமங்கள் பெரும்பாலும் தமிழில் உருவாக்கப்பட்டது.
கோட்பாடு இருக்குல்ல, இந்து கோட்பாடு, இந்த கோட்பாடே ஒரு போலியானது தானே. நீங்க ஆத்திகவாதி நாத்திகவாதியா?
ஆத்திய வயதுதான்
இல்ல இப்ப கடவுளை யார் பார்த்தாங்கன்னு கேள்வி, இந்த கேள்விக்கு விடை தெரியாத கேள்வி.
கடவுளை நீங்க ஆத்திகத்துல முழுசா நம்பின rajinikanth, நாத்திகத்தை நம்பின kamal haasan.
Black and white YouTube சேனலின் அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு irs அதிகாரி திரு saravanakumaran வரவேற்கிறோம்.
வணக்கம்.
சமீபத்தில் சமய சொற்பொழிவாளர் சுகி சிவத்துடைய பேச்சு வெடிச்சு கிளம்பியிருக்கு. கேரளாவுடைய பெரியாரை போன்ற வள்ளலாரை போன்ற நாராயணகுருவுடைய நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு. அதில் பேசும்போது பல விஷயங்களை தொட்டு போகிறார். நீங்கள் ஏற்கனவே அதுக்கு முந்தைய பதிவில் நீங்களும் அதுக்கு சம்பந்தமாக பதில் சொல்லியிருப்பீங்க. இப்போ நேரடியான இந்த பதில் களத்துக்கு உங்களை கொண்டு வரேன். சமய பிரச்சனை, சமுதாய மறுமலர்ச்சி பிரச்சனை, இந்த இரண்டுமே ஒன்றிணையாது, தீராது. காரணம், இந்த இரண்டிலும் அரசியல்வாதிகளுக்கு லாபம், சமயவாதிகளுக்கு சில்லறை அப்படின்னு சொல்றார். இந்த இரண்டு பிரச்சனையும் ஒரு நேர்கோட்டில் இணைந்து ஒரு நன்மை அளிக்கிற விஷயமாக மாறுமா மாறாதா?
அதாவது ஒரு சமய பிரச்சனை, சமுதாய மறுமலர்ச்சி பிரச்சனைன்னு எதை சொல்ல வர்றாரு? சமுதாய மறுமலர்ச்சின்னா நாராயணகுரு பண்ணதை சொல்ல வர்றாரு.
இல்லை, இறை வழிபாடு இருந்தாலும் இந்த மனிதர்களை ஒன்றிணைத்து இணக்கமாக செயல்படுகிற முறைக்கு சொல்றேன். இதுல வந்து உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படின்னு எதுவும் கிடையாது, அனைவரும் ஒன்று என்றால் அவர் நிறுவன சிவனை, நாராயணகுரு நிறுவன சிவனை வந்து நம்பூதிரிகள் சொல்றாங்க, உனக்கு இந்த தகுதி கிடையாது, இந்த சிவனை பிரதிஷ்டை செய்கிற தகுதி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, இது நீங்கள் வழிபடுகிற சிவன் அல்ல அப்படின்னு சொல்லி விட்டுறார். அதுக்கப்புறம் எல்லோரும் எல்லா மதத்திலும் தொட்டு வழிபடுகிற சிவன் சொல்றார். அதுதான் அர்த்தம். அதாவது எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக வாழக்கூடிய ஒரு தாத்பரியத்தை சொல்றார். வள்ளலார் சொல்றது புதிய நெறி. அவர் சொல்றது அந்த எந்த ஜாதிக்கு சமயத்துக்கு கட்டுப்பாடு இல்லாமல் புதிய நெறி உணர்த்தினார். அந்த மாதிரி சொல்றார். இந்த இரண்டு பிரச்சனையும் தீரவே தீராது அப்படின்னு சொல்றார்.
சமயமும் சமூகமும் ஒன்றுக்குள்ள தொடர்புடையது தான். எப்பயுமே வரலாற்று காலங்கள் தொட்டு சமயமும் சமூகமும் ஒன்றுக்குள்ள தொடர்புடையது. ஏன்னா உண்மையான சமயம் வந்து ஒரு தனி மனிதனுக்கும் கடவுளுக்கும் உட்பட்டது. தனி மனிதனோட மனதுக்கும், அதான் ஆத்மா ஜீவாத்மா பரமாத்மாவில் எங்கே சமுதாயம் வருது? ஆத்மாவுக்கும் பரமாத்மாவும் தனித்தனியாக யாராவது குரூப்பாக மெடிடேஷன் பண்ணி கடவுள்கிட்ட போனவங்களை பார்த்துருக்கீங்களா? எல்லாம் ஏன் கோயில் காட்டில் போய் தனித்தனியாக மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கான் இந்து மதத்துலேயும். ஸோ கடவுளை நீங்கள் பார்க்கறதுனா தனியாக தான் பார்த்தாகணும். ஆனால் கொண்டாடணும்னா திருவிழா ஒன்றா தான் கொண்டாடணும். இதில் அந்த ஜாயினிங்குள்ள சமூகங்களுடைய ஹைரார்கி வரும்போது பிரச்சனைகள் வருது. அதில் ஒரு கண்டதேவியில் தேர் ஓடாமலே இருந்துச்சு. யாருக்கு முதல் மரியாதை? எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணும்போது அந்த முதல் மரியாதை குலுக்கல் முதல் தேர்ந்தெடுத்து போக வேண்டியதானே. அப்போ சமூகங்களுடைய எக்கனாமி ஹைரார்கி செலிப்ரேஷனில் வரும்போது பிரச்சனை வருது. இது இந்து மதத்தில் அதிகம். ஏன்னா இந்து மதத்தில் இதெல்லாம் டிஃபைன் கிடையாது. இப்போ நீங்கள் நாராயணகுரு சொல்கிறேன், நாராயணகுரு காலமும் பெரியாருடைய காலமும் ஆல்மோஸ்ட் சேம். பெரியார் அவர்கள் இந்த இந்து மதத்தை பற்றி பார்த்துட்டே வர்றாரு. சரி, பெரியாரும் ஒரு ஆரம்பத்தில் ஒரு சக்தியை ஒத்துக்கிறார். 1929 எழுதும் போதெல்லாம் மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்திக்கு நான் பேர் தான் கொடுக்கலங்கிற அர்த்தத்தில் எழுதியிருக்காரு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஒரு சில குறிப்பிட்ட காரணங்களால் கடவுளே இல்லை, ஏத்திசத்தில் ஃபுல்லாக போய் கடவுள் இல்லை, வழிபாடு இல்லை அப்படி கொண்டு போயிடுறாரு. நாராயணகுரு என்ன ரியாக்ஷன் பண்ணுறாரு? சரி, சொசைட்டியில் பிரச்சனை ஹைரார்கி இருக்குது, ஹைரார்கி இல்லைன்னு நான் சொல்ல வரல, ஹைரார்கி இருக்குது, ஃபிசிக்கலாக இருக்குது, சோஷியலாக இருக்குது, மக்களுடைய மைண்டுக்குள்ளேயும் இருக்குது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு? நாராயணகுரு தர்ம பரிபாலன சங்கம் SNDPன்னு சொல்லுவோம். அதில் என்ன பண்ணுறாரு? சரி, இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாதா, இந்த பூஜையை நான் பண்ணக்கூடாதா, இந்த வழிபாடு எனக்கு கிடையாதா, நான் ஒன்று தனியாக பண்ணுறேன், ஏன் மக்களுக்கு தனியாக ஒன்று பண்ணுறேன், தனியாக ஒரு கோயிலை பண்ணுறேன், தனியாக ஒரு நிர்மாணம் பண்ணுறேன். இன்றைக்கி அவங்களுடைய ட்ரெடிஷன் பார்த்தீங்கன்னா வெரி ரிச்சஸ். இன்றைக்கும் பகவத்கீதையில் one of the best interpretation is from SNDP தான். இன்றைக்கி இருக்கிற அவங்க ஒரு குருஜி வழி வச்சுருக்காங்க. ஸோ பெரியார் ரிஜெக்ஷன் அப்ரோச்சில் போகிறாரு, இவர் அடாப்டேஷன் அப்ரோச்சில் போகிறாரு. இப்போ ஏன் இந்த பிரச்சனைகள் வருதுன்னா, இந்த ஹைரார்கியில் ஒவ்வொருத்தங்களும் ஒரு உரிமை இருக்குது. இந்த உரிமையை சரிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தோடைய கடமை. ஆனால் அந்த அரசாங்கங்கள் என்ன பண்ணுது, செக்குலர் அப்படின்னு ஒதுங்கிக்கிறதுனால இந்த உரிமை இருக்கிறவங்க உரிமை இல்லாதவங்க தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த உரிமை இருக்கிறவங்ககிட்ட சொல்லணும், உனக்கு எவ்வளோ உரிமை கொடுக்கலாம், எவ்வளோ உரிமை கொடுக்கக்கூடாது, எவ்வளோ உரிமையை மாற்றலாம், இந்த உரிமை இல்லாதவங்க என்ன கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், இதெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தான் பண்ணணும். இவங்க ஒதுங்குறதுனால வர பிரச்சனை. ஆனால் அரசாங்கம் பண்ணும்போது அதில் ஒரு புள்ளியை வச்சு ஒரு சமூகம் பேசிடக்கூட வாய்ப்பு இருக்கும். எங்களுக்கு எதிராக நீங்கள் பண்ணுறீங்க, அவங்களுக்கு ஆதரவாக பண்ணுறீங்க, இதெல்லாம். ஸோ இது ஒரு கான்ஃப்ளிக்டான சப்ஜெக்ட் தான்.
இல்லை இல்லை, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, இறைவனை நம்புகிறவர்கள், கடவுளை நம்புகிறவர்கள் ஏன் கடவுள்கிட்ட போய் கோரிக்கை வைக்காம கோர்ட்டுக்கு போறாங்க? கோர்ட் தான் சாமியை விட பெரியவரா அப்படின்னு கேட்கிறார்.
எனி ரிலீஜன் ரெண்டு சப்ஜெக்ட் உண்டு, அதை பிலீஃப் அண்டு ப்ராக்டிஸ். பிலீஃப் வந்து தான் இறைவன் நம்புறக்கூடிய விஷயம். இறைவன் ஒருத்தர் கெடுதல் பண்ணிட்டா நீங்கள் இறைவன் கண்டிப்பாக இருப்பா, இறைவன் பார்த்து பாம்பான்னு சில பேர் போகிறவங்க இருக்காங்க, நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன், இருக்காங்க. இது பிலீஃபு. ஆனால் ப்ராக்டிஸ் ஒன்று இருக்குல்ல, அது சோசியல். சோசியல் என்னது? இதை ஃபைட் பண்ணி வாங்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. கடவுள் நம்பிக்கை இருக்கிறதுனால நான் கோர்ட்டுக்கும் போக தேவையில்லை, அதுக்கும் போக தேவையில்லை, எல்லாத்தையும் கடவுள்கிட்டே விட்டுட்டு இருந்தா நீங்கள் வந்து கார்ல் மார்க்ஸ் ஆப்போசிட்டாக பேசிட்டு இருந்தேன். கார்ல் மார்க்ஸ் ஏன் ரிலீஜனை வந்து ஓபியம் ஆஃப் மாசஸ்ன்னு சொன்னார்? ஏன்னா உன் எல்லா குறைக்கும் நீ போராட வராமல் நேராக போய் சாமியை கும்பிட்டு நீ கன்சோல் ஆயிடுற. அப்போ எனக்கு ஆள் வர மாட்டேங்கிறேன் சண்டை போடுறதுக்கு. நீ தான் சாமியை கும்பிட்டு போய் நிம்மதியாக தூங்கிடுறிய. நீ சாமி கும்பிட்டாதான் நிம்மதியாக தூங்குவ. சாமி கும்பிடாத, இங்கே வா, உன் பிரச்சனைக்கு இங்கே சோசியலில் ஒரு ஃப்ரீடம் இருக்குது. ஸோ டெமோக்ரஸியில் நம்ம ரெண்டையும் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். டெமோக்ரஸியில் ஸோ சோஷியல் ப்ரொட்டஸ்ட்டை வந்து நீங்கள் கொச்சை பண்ண முடியாது. suki sivam சொல்கிற மாரி சோஷியல் ப்ரொட்டஸ்ட் பண்ணாலே கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குன்னா அது எந்த பிரச்சனை வந்தாலும் கடவுள்கிட்ட மட்டும் உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போவீங்களா, இல்லை கடவுள் பார்த்து பாருன்னு விட்டு உட்காந்துப்பீங்களா?
குலதெய்வ வழிபாடு இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள் அப்படின்னு பிரச்சாரம் செய்ய முன்னெடுக்கிறார்கள். அப்புறம் பத்திரிகைகள் எழுதுகிறார்கள், ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். ஆனால் குலதெய்வ வழிபாடு இருக்கிற வரை ஜாதி ஒழியவே ஒழியாதுன்னு இன்னொரு குண்டு போடுறாரு. அது உண்மைதானே?
suki sivam அவர்கள் தன்னுடைய ரிலீஜியஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை இழந்து விட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதாவது அவர் ஒரு மிகப்பெரிய,
50 வருஷமா சொற்பொழிவாற்றார், சமய சொற்பொழிவாளர், வாரியார்கிட்ட பயிற்சி பெற்றவர்.
நீங்கள் பிஹெச்டி பண்ணாலும் இன்னைக்கு ஸ்டேபிளாக இல்லாட்டி நீங்கள் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிற மாதிரி தான். நான் அவரோட சொற்பொழிவுகள் ரசித்து பார்த்துருக்கேன், சமய சொற்பொழிவுகள். ஆனால் சமூகத்தை பற்றி அவருக்கு புரிதல் இல்லை. இப்போ திராவிடத்துக்கு எனக்கு என்ன பிரச்சனை? திராவிடத்தில் நான் எதை ஒத்துக்கிறது இல்லைன்னா, ஒரு நாத்திகத்தில் ஒரு சமுதாயத்தை உருவாக்கிட முடியும்னு திராவிடம் நம்புது. அது நடக்குது நடக்கல அதை பற்றி விடுங்க. ஆட்சியை பிடிக்கிறது வேற, ஒரு சமூக மாற்றம் வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. 2000 வருஷமா ஒரு மனிதனும் கூட நாத்திகனமாக இருந்தது இல்லை. அவங்க ஏதோ ஒரு ஆத்திகத்தை பிடிச்சி தான் தூங்குவாங்க. அப்ப எனக்கு என்ன சந்தேகம் வருது, நீங்க நாத்திக நாத்திகன்னு சொல்லிட்டு இந்து மதத்தை மட்டும் தாக்கும் பொழுது, இந்து மத கலாச்சாரத்தை மட்டும் தாக்கும்போது நீங்க வேற மதத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களோ, வேற மதத்தை வளர்க்குற அப்படி அப்படி
இல்ல suki sivam நாத்திகரா ஆத்திகரா? ஆத்திகர். ரெண்டாவது மறுபிறவியில் வந்து எனக்கு ஈடுபாடு உண்டுங்கிறார். அப்போ முழு ஆத்திகவாதி தான் இது சொல்றார். குலதெய்வ வழிபாடு என்னன்னு சொல்றாரு, இந்த ஜாதி ஊக்குவிக்கிறது தான் சொல்றார்.
நான் அதுக்கு தான் வரேன்.
நீங்க அதை தான் நீங்க சொல்றீங்க.
அதாவது இல்லை அதுக்கு தான் நான் வரேன். இந்து மதங்கிறது ரெண்டு இந்து மதம் சோசியாலஜிக்கலி எஸ்டாப்ளிஷ்ட். ஒன்று கிரேட் ட்ரெடிஷன், இன்னொன்று லிட்டில் ட்ரெடிஷன். கிரேட் ட்ரெடிஷனுங்கிறது மைத்தாலஜியில் இருக்கிறது, புத்தகங்கள் இருக்குது, லிட்ரேச்சரில் ராமாயணம், மகாபாரதம், வேதம், உபனிஷத்தெல்லாம் கிரேட் ட்ரெடிஷன். அது சார்ந்த கடவுள்களும் கிரேட் ட்ரெடிஷன். நீங்கள் அந்த கடவுள்கள் எல்லாம் வெஜிடேரியன் கடவுளாக இருக்கிறது காரணம், அந்த கடவுள்கள் பெரும்பாலும் பிராமணர்களால் பூஜிக்கப்படும். ஸோ பிராமணர்கள் வெஜிடேரியனால அந்த கடவுள்கள் வெஜிடேரியன். இந்த புத்தகங்கள் இப்போ நம்ம ஊர் கருப்புசாமிக்கு எந்த புக் இருக்குது? ஒரு புக்கு இருக்காது, ஒன்றும் இருக்காது. அவர் யாரோட நம்பிக்கையில் வாழ்றாரு? அந்த மண்ணுடைய மக்களோட நம்பிக்கையில் வாழ்றாரு. அவர் என்ன சாப்பிட்றாரு? இந்த மக்கள் என்ன சாப்பிடலாம் சாப்பிடுவார். இன்னைக்கு நானும் மட்டன், அவரும் மட்டன், நானும் சிக்கன், அவரும் சிக்கன், நானும் சாராயம், அவரும் சாராயம். அது மக்களோட வாழ்வியலாக வர்றது. நீங்கள் குலதெய்வ வழிபாடு கும்பிடுறது யாரு? பங்காளின்னு ஒரு டீம். பங்காளின்னு யாரு? ஒரு அண்ணன் தம்பிய கிளானு. அந்த காலத்துல அண்ணன் தம்பியா தான் ஒன்னா இருக்கிற பழக்கம் உண்டு. அதனுடைய சால்டாரிட்டியை இந்த கடவுள் மையப்புள்ளியா செயல்பட்டு இருக்கு. அந்த பங்காளி டீமுக்கு மையப்புள்ளியே வருதான். ஸோ இந்து மதம் வந்து ஒரு மற்ற மதங்கள் மாதிரி ஒரு குருமாரோலையோ ஒரு புத்தகத்திலே உருவாக்கப்பட்டதில்லை. இது உருவாக்க முயற்சிக்கிறதும் தப்புன்னு நினைக்கிறாள் நான். உத்தரகாண்டில் மாமா பொண்ணு கல்யாணம் பண்ணக்கூடாது, நீ இப்படி பண்ணனா சவுத் இந்தியாவில் மொத்தமும் காலி ஆகிடும். ஏன்னா இங்கே மாமன் பொண்ணு அத்தை பொண்ணுலாம் சென்டிமெண்ட்டு, அத்தனை சினிமாவில் தான் பில்ட் ஆயிடுனா கல்ச்சர் வேற. இதையெல்லாம் இதை சமூகம் சார்ந்த அறிவு. இதுல ரிலீஜன் வருது, ஆனா ரிலீஜன் இல்லை. suki sivam சமயம் சார்ந்த விஷயத்துல சரியாகவும் சமூகம் சார்ந்த விஷயத்துல தவறான புரிதலோடும் போயிட்டு இருக்காருன்னு என்னோட கருத்து. அதனால குலதெய்வ வழிபாடு அழிச்சா உங்களுக்கு ஜாதி அழியாது.
பொது கடவுள் வழிபாட்டில் எல்லோரும் ஒன்றிணையும் போது அந்த ஜாதி மெல்ல மெல்ல ஒழியலாம். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, இந்த ஜாதிய கட்டமைப்பை சங்கராச்சாரியர்களும் பிற சமய தலைவர்களும் தான் உருவாக்கினார்கள் என்று விவேகானந்தரே பேசியிருக்கிறார். அப்படின்னா இந்த கட்டமைப்பை உருவாக்கியவர்களோட நோக்கம் என்ன, அதுதான் அவர் சொல்றார்.
எல்லா ஜாதி மக்களும் முருகனை கும்பிடுறாங்க. ஸோ தமிழருடைய தெய்வமா முருகன் உருவாக்கிறார். இப்போ ஆந்திராவில் பெருமாள் அந்த இடத்துல இருக்கார், மகாராஷ்டிராவில் விநாயகர் இருக்கார், பெங்காலில் காளி இருக்கு, மத்திய பிரதேசத்தில் காளி இருக்கு, உத்தரப்பிரதேசத்தில் யார் இருக்காரு? தலைவர் ராமர் இருக்கார், அவர் தான் ஹீரோ இப்போ அவர் இருக்கார்.
ராமர்.
ஸோ அந்த எல்லா இனங்களும் ஒரு கடவுள் நோக்கி போவாங்க. இதுக்கான ஃப்ரீடத்துக்கு இந்து மதம் கொடுத்துருது. அதாவது அவர் சொல்றதுல நான் எங்க வேறுபடுறேன்னா, சமயங்களை வச்சு நீங்க விளையாடவே கூடாது. நான் எப்படி சொல்றேன்னா, எக்கனாமிக் சட்டங்கள் போடணும், எக்கனாமிக் டெவலப்மெண்ட்.
சட்டங்கள் போடலாமா? சட்டம் போடலாமா?
நாடார் ஒரு சமுதாயம் எப்படி இன்னைக்கு எங்க இருந்துச்சு? நாராயணகுரு தர்ம பரிபாலனம் ஆரம்பிக்கும் போது நாடார் என்பது சாணார் ஒரு கம்யூனிட்டி ஆகும். நாராயணகுருவுடைய சமுதாயம் ஈக்குவல் பொசிஷன் இருந்தாங்க. இன்னைக்கு ரெண்டு சமுதாயம் வளர்ந்துருக்கு. அவங்க ரிலீஜன் அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. நாடாருலுமே ஒரு அவங்க ஒரு என்னது ஐயாவழி வச்சிருக்காங்க அவங்க.
ஐயா வழி கொண்டு
ப்ளஸ் பிஸ்னஸ்ல economic development is ultimate solution for all communities. நீ அதை பண்ணாமல் மற்ற எது பண்ணாலும், நான் இன்கம் டேக்ஸ்ல இருந்தேன் 15 வருஷத்தில் 100 கோடி டேர்ன் ஓவரை தொட்ட ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டை நான் பார்க்கல. நான் ஒரு 10,000 மசசியை கிராஸ் பண்ணியிருப்பேனா? ஒரு ஷெட்யூல் காஸ்ட் கூட நான் பார்க்கல. அப்போ நீங்கள் என்ன எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்தீங்க? அவங்களுக்கு எக்கனாமிக் டெவலப்மெண்ட் மற்ற கம்யூனிட்டியில் வித்தியாசம் இருக்குது. அதுக்காக மற்ற எல்லா கம்யூனிட்டியும் சூப்பர்லாம் சொல்ல மாட்டேன்.
எல்லா கம்யூனிட்டிலையும் கம்மியாக இருக்கவங்க இருக்காங்க, நிறையா இருக்காங்க. ஆனால் அந்த கம்யூனிட்டியில் ஒருத்தரோட பார்க்கல. எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டும் எஜுகேஷன் டெவலப்மெண்ட்டும் தான் ஜாதி அழிக்கக்கூடிய ஆயுதமே தவிர இந்த சமயத்தை வச்சு பண்ணுறது அதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. அதில் வந்து இவர் suki sivam அவருக்கு பிராமணர்கள் மேலே கோவம் இருக்கலாம். சரி, அது ஒரு சண்டை. இப்போ அவர் சொன்னார், பழனி கோயிலில் பண்டாரத்துட்டு வந்து இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நாயக்கர் காலங்களில் பண்டாரத்து வந்து நீங்கள் ஒவ்வொரு கோயில்லையும் பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோயிலில் பூஜை பண்ணுற உரிமை ஆட்டம் இருக்குன்னா தோட்டின்னு ஒரு தட்டு இருக்குது. இவர் கன்னடா பிராமின், அவர் தான் விக்கிரகத்தோட அபிஷேகம் பண்ணக்கூடிய ரைட் இருக்கு ஆள். அவங்க மொத்தம் 4 வீடு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே நீங்கள் உங்களுக்கு பூஜை காட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா திரிபுர சுந்தரர்னு ஒரு குரூப், அவங்க தமிழ் ஸ்பீக்கிங் பிராமின். நாங்களும் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணணும், ரெண்டும் சண்டை போட்டே இருக்காங்க கடந்த 25 வருஷமா. பிராமின்ல 2 குரூப், இங்கே வடகல தென்கல 2 குரூப் சண்டை போட்டுட்டு இருக்கு. திருப்பதியில் ஐயங்கார்லாம் தமிழ் குரூப்பு, ஸ்ரீரங்கம் குரூப்பு, ராமானுஜர் கொண்டு போய் அங்கே.
ஸ்ரீரங்கம்
ஸோ இதெல்லாம் வந்து உரிமை. நீங்கள் இப்போ அவங்க உரிமையை அவங்க கேட்குறாங்க. இப்போ நான் அது இந்து மதம்னு சொல்ல மாட்டேன். பிராமணர்கள் அவங்க நான் இந்த கோயில் நான் தான் பூஜை பண்ணேங்க, நான் தான் பண்ணுவேன் அப்படிங்கிறது அவங்க கேட்கறது உரிமை. இதுக்கும் இந்து மதத்துக்கு சம்மந்தம் இல்லை. அனைவருக்கும் அர்ச்சரால நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா வேதம் படிக்கிறான், உபநிஷத் படிக்கிறான், அதனுடைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டா உண்மையான ஒரு பக்தனாக இருக்கான். அவன் வந்து கேட்குறான்னா அவனுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது. ஆனால் அதுக்கு எதிர்க்கு யார் எதிர்ப்பா? அந்த குரூப் எதுக்கு தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க நாங்கள் தான் பண்ணிட்டு இருந்தோம், என்னங்க திடீர்னு எங்கிட்ட இருந்து கொடுங்க ட்ரை பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. கூட்டம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா இன்னும் உரிமையாகவே கேட்பாங்க. சாய்பாபாவுக்கு இத்தனை வருஷம் யார் பூஜை பண்ணிட்டு இருந்தா? சாய்பாபாவுக்கு இத்தனை வருஷம் யார் பூஜை பண்ணா? சாய்பாபா கோயில் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு 20-30 வருடம் தான்.
நீங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடி எந்த கோயிலையாவது பிராமின் பூஜை பண்ணி பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு சாய்பாபா கோயில் எத்தனை கோயிலில் பிராமணர்கள் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க? ஏன்னா அந்த அந்த ஏரியாவில் அவங்க ஸ்பெஷலைஸ்டு அப்படின்னு அவங்க நம்புறாங்க. கோயில் கட்டுற சிலரும் அவங்க வந்தாங்கன்னா அவங்கள ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறாங்க. சாய்பாபா கோயிலில் ஃப்ரீடம் இருக்குது, அப்போ எடுத்துக்கிறாங்க. இப்போ இது வந்து என்ன போராட்டம்? உரிமை போராட்டம். இது இந்து மதத்தில் ஒன்றும் கிடையாது.
சமீபத்தில் இது பழனி கோயில் சர்ச்சை பற்றி சொல்றார். அந்த கோயிலில் வந்து கொடிமரத்தின் அருகே ஒரு போர்டு போடுங்க, இந்துக்கள் அல்லாதவர்கள் இந்த கொடிமரத்தை கடந்து செல்லக்கூடாதுன்னு போர்டு வைங்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, பழனி கோயிலில் கொடிமரமே இல்லை, பழனி மலை கோயிலில் கொடிமரம் இல்லை, அது சித்தரால் கட்டப்பட்டது. அப்போ கொடிமரமே இல்லாத அந்த கோயில், ஆகமம் இருந்தாதான் அந்த கொடிமரம்லாம் கட்டுவாங்கன்றார். அந்த கொடிமரம் இல்லாத கோயிலில் இந்துக்கள் அல்லாதவர்களை உள்ளே விடாதுன்னு சொல்லி ஒருத்தர் கேஸ் போடுறாரு, ஒருத்தர் பதில் எழுதுறாரு, ஜட்ஜ்மெண்ட்டும் வருது. அப்போ இவர்களுக்கு என்ன முக்கியம் என்றால், இவர்களுக்கு வந்து சாமி முக்கியம் அல்ல, சண்டைதான் முக்கியங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், பழனி முருகன் யாருக்கு சொந்தம் அதெல்லாம் விட்டுருவோம். இவர் கேட்கறது என்னன்னா, அந்த சிலையை நம்பி அந்த தெய்வத்தை நம்பி உள்ளே வருகிறான் என்றால் அவனுடைய நம்பிக்கை பொருந்தி போகிறது, உள்ள விட்டுருங்க, இதுல எதுக்கு ஒரு சட்டங்கிறார்.
ஒரு கடவுளை கண்ட்ரோல் பண்ற பவர் எந்த மனுஷனுக்கும் கிடையாது. இப்ப சுகிசிவத்துக்கு என்ன அவர் புரியவில்லை என்றால், ஒரு சமூக பிரச்சனை, கோயிலுக்குள்ள மற்ற மதத்துக்காரங்க வரலாமா, இப்ப சர்ச்சுக்குள்ள நான் போகலாமா, மசூதிக்குள்ள நான் போகலாமா, இந்த மாதிரி கேள்விகள் வரும் பொழுது அந்தந்த சமூக மக்கள் ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. நான் அதான் சொன்னேன், ஹிந்து மதம் வந்தபோது வேற எந்த மதமும் பெருசா இல்லை. ஏன்னா இது ஹிந்து மதம் என்னது, வே ஆஃப் லைஃப். எப்போ வந்துச்சு? இந்துக்கள் இந்த நாட்டில், இந்தியர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்த போது ஃபுல்லாக அவன் தான், ஒரே ஆள் இந்து தான். அப்புறம் அடுத்தடுத்த மதங்கள் வரும்போது அவன் டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது நமக்கே பேர் வருது. அது வரைக்கும் நமக்கு பேர் கிடையாது.
சட்டத்தால் நீங்க வந்து இப்போ திருமண உறவு பத்தி கூட உத்தரகாண்ட் சட்டம் போட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்துக்கள் அல்லாதவர்கள் இங்க உள்ளே செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு பொருள்பட வேண்டியதே இல்லைங்கிறார். இதுக்கு முன்னாடி ஒரு இரட்டை நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் ஒன்று இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த நீதிபதிகள் தீர்ப்புல ஒரு கும்பாபிஷேகம் நடக்கிறது என்றால் இவங்களெல்லாம் வெரிஃபை பண்ணி உள்ள விட முடியாது, அவங்க உள்ள வரான்னா அந்த இறை நம்பிக்கை பக்தியில தான் வரான் அப்படின்னு சொல்லிட்டார். ஒன்று இன்னொன்று சொல்றாங்களாம் ஜட்ஜஸ், இந்த ரெண்டு பேர் கொண்ட நீதிபதிகள் தீர்ப்புல சபரிமலையை பற்றி ஜேசுதாஸ் பாடியிருக்கிறார். அவர் வேற என்ன மதத்தை சேர்ந்தவர்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த முழு இறை நம்பிக்கையோடு ஈடுபாடோடு பாடியிருக்கிறார். அவர் வந்து யாராவது நம்ம ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோமா? அதனால இந்த வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் அறங்காவலர் குழு தலைவராக வரக்கூடாது, இல்லை அமைச்சராக வந்து உள்ளே வரக்கூடாது, இப்படிலாம் போடாதீங்கன்னு தள்ளுபடி பண்றாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சண்டை போடாமல் இருப்பதற்கு ஒரு வழி சொல்றேன். இதுல சமூகம் எப்படி நீங்க சமூக பார்வையா பாக்குறீங்க, சமய பார்வையா பாக்குறீங்க, அவர் இரண்டு கலந்து பாக்குறாரே.
சமயம்ங்கிறது முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்தது. எல்லா சமயங்களுமே. இதில் சயின்ஸே ஒன்றும் கிடையாது. நீங்கள் இங்கே கடவுள் இருக்குன்னு நம்புனா கடவுள் இருக்கு, கடவுள் இல்லைன்னு நம்புனா கடவுள் இல்லை. ஸோ ஒரு கலாச்சாரம் ஒரு நம்பிக்கையை அடிப்படையாக வச்சு கட்டமைக்கப்படுகிறது. நீங்கள் அந்த கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற இடம் ஒரு கோயில். அங்கே நீங்கள் போய் அவங்க கும்பிடுற இடத்துல ஒரு நான் பிலீவர் இருந்தால் ஒரு பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகள் மற்ற மதங்களில் ஏன் வர்றதில்லைன்னா, அங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, கிளியர் கட்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் இருந்தால்தான் அந்த மதத்துக்காரன் அவங்க வச்சுருக்காங்க. இந்து மதத்தில் இப்படி ஒரு கண்டிஷனே கிடையாது. ஏகப்பட்ட கண்டிஷன் இருக்கு, ஆனால் எந்த கண்டிஷனும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஹிந்து இது இல்லைன்னா இந்து இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு கண்டிஷன் சொல்லுங்க. நீங்கள் அவன் எம்ப்ளாய்மெண்ட் ஆகும் பொழுது கபாலி கோயில்லையோ வடபழனி முருகன் கோயிலையும் சத்தியம் பண்ணணும், உறுதிமொழி எடுக்கணும், நான் ஹிந்து தான்ட்டு. அதுக்கு 2 பேரும் விட்னஸ் பண்ணணும். இவ்வளோ தான் சட்டமே. ஹெச்ஆர்என்சியில் வர ஜாயின்ட் கமிஷனருக்கே அவ்வளோதான் டெஃபினிஷனு. அப்போ ஹிந்து பக்தருக்கு என்ன டெஃபினேஷன் வருது? அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்க? ஒரு ரிஜிஸ்டர் வச்சுங்க, அதில் எழுதிக்குங்க, நான் ஹிந்து நம்புகிறேன், இந்த கடவுளை நம்புறேன்னு சொல்லிட்டு போய் கும்பிட்டுட்டு வந்துடலாம். இது இந்த விஷயம் அவர் சொல்கிற சண்டைகளை அவாய்ட் பண்ணும். சான்ஸ்கிரிட்ல இருக்கிற டச் பண்ணுறதுக்கு நீங்கள் எங்கேயா பெர்மிஷன் கேட்கணும். தமிழில் இருக்கிற டச் பண்ணுற யார்கிட்ட பெர்மிஷன் கேட்குறீங்க? ஆகமங்கள் பெரும்பாலும் தமிழில் உருவாக்கப்பட்டது. ஏன்னா இங்கே தான் கோயிலே இருக்குது. கோயில் எங்கே? நார்த் இந்தியாவில் இருக்குது. ஸோ தமிழில் இருக்க ஆகமத்தை நீங்கள் இஷ்டத்துக்கு மாற்றுங்க. உங்களை யார் வேணான்னு சொன்னால் யார் யார் முடிவு பண்ணணும்? அரசாங்கம் முடிவு பண்ணும், HRNC முடிவு பண்ணும், அங்கே கோயிலில் இருக்கிறவங்க முடிவு பண்ணும், பக்தர்கள் முடிவு பண்ணும். இதை மாத்திரக்கு எவ்வளோ நேரம் இருப்பது? இது ஏதோ சித்தர் கோயிலுக்கு ஆகமம் தேவையில்லை, அப்போ மற்ற கோயிலுக்கு ஆகமம் இருக்குன்னு ஒத்துப்பாரு அவரு?
ஆகமத்தெல்லாம் நீங்க மாத்தலாம், நீங்க இப்படி போற போக்குல சொல்றீங்க, மாத்தினா சும்மா இருப்பீங்களா?
ஏன் 4 பேர் சேர்ந்து மாத்துறது ஏன் நான் வேணான்னு சொல்ல போறேன்ற கூடிய ஒரு
சிதம்பரத்துல ஒரு கனக சபைன்னு ஒரு பீடம் மேடை, அந்த மேடை மேல நின்று வழிபடுறதுக்கு எவ்வளவு சண்டைன்னு நம்ம பொழுதன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
அதான் நான் சொன்னேன். அந்த கோயில் யார் கண்ட்ரோல் இருக்கு? அங்கே இருக்கிற ஒரு தீட்சிதர் கண்ட்ரோல் இருக்கு.
தீட்சிதர்கள்,
அவங்க என் உரிமைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த உரிமை, அதான் சொல்லணும்னா, நீங்கள் உரிமை போராட்டத்தை சமய போராட்டமாக கொண்டு வராதீங்க. கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு ஒரு போராட்டம் ஒரு காலங்கள் நடந்துச்சா? கடவுள் யாரையாவது வர வேணாம்னு சொன்னாரா? அன்னைக்கு எதிர்த்தவங்க இருந்தாங்கல்ல. இதெல்லாம் சமூக உரிமை போராட்டங்கள். இந்த புரிதல் இவருக்கு சுயசுவருக்கு இல்லை. இது இந்து மதம் தான் தடுக்குதுன்னு ஏன் கொண்டு வரீங்கன்னு தான் கேள்வி. இந்து கடவுள் தடுக்கிறாங்க ஏன்னு சொல்றீங்கன்னு தான் கேள்வி. ஒரு குரூப் தடுத்தாங்கன்னா அவங்ககிட்ட நேரடியாக சமூக ரீதியாக போங்க, நீங்க ஏன் சமய ரீதியாக வர்றீங்கன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க வரலாறு படிச்சவர், UPSC exam எழுதுனவர், வெற்றி பெற்று பணியில் இருந்தவர். இந்து மதம் என்ற ஒரு மதமே இல்லை. வெள்ளைக்காரன் வந்த பிறகுதான் இந்து மதம், முடிச்சிடறேன், வெள்ளைக்காரன் வந்த பிறகுதான் இந்துன்ற ஒரு அமைப்பை உருவாகுது, ஒரு நாடே உருவாகுது. ஆனால் நம்ம அதுக்கு முன்பாக சைவர்கள், வைணவர்கள் இப்படிலாம் இருந்திருக்காங்க. அதுக்கு முன்பும் சில சமயத்துல இருந்திருக்காங்க, ஜைன மதத்தில் இருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது நீங்க இந்து மதம்ன்ற ஒரு கலாச்சாரத்துக்குள்ள ஏன் அடைக்கிறீங்கன்னு ஒரு சண்டை இருக்குல்ல சைவருக்கும் வைணவருக்கும். அதெல்லாம் அந்த சண்டையெல்லாம் படிச்சிருப்பீங்களே. ஆக இந்த எல்லை இல்லாத சண்டை ஒரு பக்கம். நான் என்ன கேட்கிறேன், இந்த கோட்பாடு இருக்குல்ல, இந்து கோட்பாடு, இந்த கோட்பாடே ஒரு போலியானது தானே.
போலியான்னு எப்படி சொல்ல வரீங்க?
அதுக்கு முன்னாடி சைவர்கள் இருந்திருக்காங்க, வைணவர்கள் இருந்திருக்காங்க. நாங்கள் இந்துக்கள் இல்லைன்னு சொல்லி சைவர்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்களே. அப்போ தமிழில் வந்து சான்ஸ்கிரிட் இல்லாமல் சைவத்தில் வந்து நாங்கள் தமிழில் ஓதுவார்கள் பாடுவோம், எங்களை அனுமதி கொடுங்கன்னு எத்தனை இடத்துல போராட்டம் நடந்திருக்கு.
கான்ஸ்டியூஷன்ல இந்துன்னு சொல்றது யாரு? கிறிஸ்டியன், இஸ்லாம், மற்ற மதங்கள், அதாவது இந்தியாவுக்கு வெளியில் தோன்றின மதங்கள் இல்லாதவங்கெல்லாம் Hindu. That includes Buddhism, Jainism, சரியா? ஸோ கான்ஸ்டியூஷன் படி ஹிந்துங்கிறது இந்த மண்ணில் தோன்றின அத்தனை மதங்களும் இந்து மதம் தான் கான்ஸ்டியூஷன் படி, சட்டப்படி. இன்னைக்கு வரைக்கும் அதான் கான்செப்ட். அதை நீங்கள் தான் மாற்றலாம். இதில் எது சரின்னு அதான் யாருமே அத்தாரிட்டி இல்லைன்ற. இப்போ பூரி சுவாமிகள் சொன்னார், மோடிஜி வந்து இது பண்ணுறதுக்கு அது ஏன் பண்ணலான்னு ஒரு கேள்வி எழுப்பினார். அப்போ நான் அதுக்கு நான் பேட்டியில் சொன்னேன், யாருமே அத்தாரிட்டி கிடையாது. இந்து மதத்துக்கு யார் அத்தாரிட்டி? வேதத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு அவங்க யார் சொல்கிறது?
நானும் சொல்லலாம், நீங்களும் சொல்லலாம், இந்துவா இருக்க எல்லாரும் சொல்லலாம், தப்பு இல்லை. அந்த இன்டர்பிரிட்டேஷன் மக்களுக்கு பெனிஃபிட் ஆகுதா இல்லையான்னா வேற. ஸோ இது வந்து வானம் பொதுவாக வானம் மாரி இது எல்லாத்துக்கும் பொதுவானது. இதில் வந்து யாரும் வந்து நான் தான் ஹைரார்கின்னு சொல்ல முடியாது. ஆனால் சொல்லிக்கிட்டு சில பேர் இருப்பாங்க. It's a definition. நான் ஏன் இந்துன்னு சொல்கிறேன்? இன்னொருத்தவங்க மதம் சொன்னதுனால தான். இப்போ இந்த கான்ஸ்டியூஷன் படி வேற எந்த மதம் இந்தியாவில் இல்லைன்னு வச்சுங்க, நீங்கள் யாரும் பேர் சொல்லி கூடவே மாட்டீங்க. மற்ற மதங்கள் தன்னை நிலைநிறுத்திக்கிறாங்களா இல்லையான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவேன். மதத்தோடைய ஒரிஜினல் கோட்பாடு கடவுளை பார்க்குறது தான். அதை யாரும் பண்ணுறதில்ல. அதில் விஷயத்தில் நானும் சுகிசிவமும் ஒத்துக்கிறோம். சுகிசிவத்தோட நான் ஒத்துக்கிற ஒரே பாயிண்ட்டு அது ஒன்று தான். கோயிலுக்கு தினமும் காலிலேருந்து ஈவினிங் போன கடவுளை பார்த்தது யாரும் இல்லை. இங்கே பூஜை பண்ணிட்டு இருக்காங்களா ஐயர்? யாராவது கடவுளை பார்த்தாங்களா? யாராவது ஒருத்தர் பார்த்துருக்காங்களா என்டையர் வரலாற்றுல?
நீங்க ஆத்திகவாதி நாத்திகவாதியா?
ஆத்தியவாதி தான்.
இல்ல, இப்ப கடவுளை யார் பார்த்தாங்கன்னு கேள்வி, இந்த கேள்விக்கு விடை தெரியாத கேள்வி.
கடவுளை நீங்க இல்லை இல்லை இல்லை, விடை தெரியாத கேள்வி இல்லை. ஆத்திகம் அப்படிங்கிறதுல நாங்கள் உண்மையாக நம்புறது கடவுளை நீங்கள் உணரத்தான் முடியும். உணர்றது உங்களுக்கு மட்டும்தான். அந்த பவர் எடுத்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு சேரல, நீங்கள் புத்தர் ஸ்ரீகிருஷ்ணா மாதிரி ஆகணும். அதெல்லாம் எல்லாத்தாலும் ஆக முடியாது. நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு, நான் தான் சொன்னேன் அன்னைக்கு ஒரு பேட்டில் சொன்னேன், ஆத்திகத்தில் முழுசாக நம்பின ரஜினிகாந்த் ஜெயிச்சிருக்காரு, நாத்திகத்தை நம்பின kamal haasan ஜெயிச்சிருக்காரு. ஸோ வெற்றி தோல்விக்கு ஒரு தனி மனிதனுக்கோ சமுதாயத்துக்கோ ரிலிஜன் தேவைப்படாது. ரிலிஜன் மன மகிழ்ச்சிக்கும் மன ஒழுக்கத்துக்கும் இந்த விஷயங்களுக்கு தான். இதை நீங்கள் எடுத்துட்டு கொள்ளணும். ஆனால் அதை காலி பண்ணி நீங்கள் சமுதாயத்தில் சீர்கேடு வைக்கணும்னா அதுக்கும் கடவுள் தான் ஆன்சர் பண்ணுவார். ஸோ ஆத்திகங்கிறது கடவுளை பார்த்தா தான் ஆத்திகவாதினா ஒருத்தன் கூட இங்கே ஆத்திகவாதி கிடையாது.
ஜாதி சமயம்ன்ற விவாதம் போயிட்டு ஆத்திகம் நாத்திகம்னு பேசி முடிச்சிருக்கோம். ஒரு நீண்ட விவாதம், மீண்டும் தொடருவோம். நன்றி, வணக்கம்.